எந்த ஒரு தெய்வத்தை வணங்குறதா இருந்தாலுமே முதல்ல விநாயகரை தான் வழிபடணும். முழு கடவுள், முழு முதற் கடவுள் விநாயகர் தானே. அதனால பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம அடுத்தடுத்தாப்புல தெய்வங்களை வாங்க போகிறோம். வல்லக்கோட்டை முருகன் கோவில் ஒரகடத்திலிருந்து ஒரு 10-6 கிலோமீட்டர்ல இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் இதுக்கெல்லாம் நடுவில் இருக்கு. தாம்பரத்துலேருந்தும் வந்துடலாம், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்தும் வந்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு கோவில். பகீரதன் அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு இருந்த ஆணவம், ஆணவம் இருந்தா இந்த உலகத்துல யாராலும் நிம்மதியா வாழ முடியாது அப்படிங்கிறதான் உதாரணம். ஆனா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிக்காமலே ஆணவத்தோடையும் கர்வத்தோடையும் ஈகோவோடையும் அலட்டலோடையும் இருக்கும். அதெல்லாம் கூடாதுன்னு சொல்றதை வலியுறுத்துவதற்கான ஸ்தலங்கள்ல இந்த ஒரு ஸ்தலமும் வல்லக்கோட்டை ஸ்தலமும் ஒரு முக்கியமான ஸ்தலமா பார்க்கப்படுது. ஒரு மன்னன், அந்த மன்னனுக்கு இருந்த அகங்காரம், அந்த அகங்காரத்தை ஒடுக்குவதற்காக நாரத பெருமான் அவனுக்கு கொடுத்த அருளுரை, அதையும் மீறி அந்த பகீரதன் அவனுக்கு ஏற்பட்ட அந்த இடைஞ்சல்கள், வாழ்க்கையவே இழந்துட்டான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவன் பதவியே இழந்துட்டான், ராஜாங்கத்தையே இழந்துட்டான். அவன் வழிபட்ட ஸ்தலத்துல முக்கியமான ஸ்தலம், அருள் பெற்ற ஸ்தலத்துல முக்கியமான ஸ்தலம் இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமான் ஸ்தலம். வணக்கம். இந்த அம்மாவை இந்த இன்னைக்கு வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு வந்திருந்தப்ப இந்த அம்மாவை பார்த்தேன். அம்மாவை பார்த்தேன்னு சொல்றதை விட அம்மாவை நான் தரிசனம் பண்ணினேன்னு தான் சொல்லணும். இந்த அம்மா கிட்ட இருக்கிற விஷயங்களை கேட்கும் பொழுது அவ்வளவு சிலிர்ப்பாகவும் வியக்கிற விஷயமாவும் இருந்தது. அதுதான் முருகப்பெருமானுடைய அருள் அப்படின்னு சொல்லி கூறிக்கிறதா, இல்ல ஒரு சாதாரண ஒரு பக்தையினுடைய செயலை பார்த்து நம்ம வியந்து போறதா? அம்மாவை எங்க இருந்து வராங்க என்னன்னு கேட்பேன். எங்க இருந்து வரீங்கம்மா?
ஆவடியிலிருந்து வரேன்.
ஆவடியில இருந்து வராங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் லக்ஷ்மி.
லக்ஷ்மி.
ஆமா.
லக்ஷ்மின்னு சொன்னா கோயில தெரியுமா?
யாருக்கும் தெரியாது.
பாருங்க, ஆவடியில இருந்து இங்க வராங்க.
வல்லக்கோட்டை ஆமா.
வாரா வாரம் வந்துருவாங்க. எந்த கிழமை?
ஆமா. 97ல வந்து நான் சொல்றேன். 97ல திடீர்னு மக தாம்பரம் மெப்ஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா.
எத்தனை வயசு அப்ப?
அப்ப 16 வயசு.
16-17 வயசு.
ஆமா. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஊமை ஆயிடுச்சு.
பாப்பாவா?
ஆமா. பேசிக்கிட்டே இருந்த மக ஊமையாயிருக்கு.
பேசி வேலைக்கு படிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது.
ஆமா. கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா வேலை பார்க்குது தாம்பரம் மெப்ஸ்ல.
சரி.
போயிட்டு வரும்போது காலையில பேசிட்டு போச்சு, சாயந்தரம் வரும்போது ஊமையா வருது.
ஓ,
என்னன்னு கேட்கும்போது நான் எழுதி காமிச்சா, நான் பேச முடியாது என்னால, என்ன வல்லக்கோட்டைக்கு போக சொன்னாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னான். எழுதி காமிச்சா. அங்கே ஒரு அம்மா மேல ஊசி போட வந்தவங்க மேல திருமுல்லை வாயில் பச்சையம்மன் சாமி வந்திருக்கிறாங்க.
பச்சையம்மன்.
ஆமா. வந்து இந்த பிள்ளைய வல்லக்கோட்டை முருகன்கிட்ட அழைச்சிட்டு போங்க, எல்லாம் சரியாயிரும்.
சரி.
ஏம்மா என்ன தப்பு செஞ்சதுன்னு கேட்கும்போது நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. சாயந்தரம் எழுதி வந்து காமிச்சா. உடனே நான் ஜிஹெச் கொண்டு போயிட்டேன். இங்க வரல.
வல்லக்கோட்டைக்கு வரல.
வரல. அங்கே 2 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இனிமே பேசாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே 97 நவம்பர் மாசம் 21 வெள்ளிக்கிழமை மத்தியானம் 12:30 மணிக்கு புறப்பட்டு 2:30 மணிக்கு வந்து சேர்ந்தோம் வல்லக்கோட்டைக்கு.
வல்லக்கோட்டைக்கு ஆவடியில இருந்து ஜிஹெச்ல இருந்து தெரியாதப்ப.
ஜிஹெச்ல இருந்து. வல்லக்கோட்டை தெரியாது எனக்கு. இங்கே வரும்போது வந்து 4 பிரகாரம் வந்தோம். திடீர்னு மக காணாம போயிட்டா.
இங்க கோயிலுக்கு வந்து.
ஆமா, எங்கேன்னு தேடும்போது மாட்டு கொட்டகையில கண்ணுக்குட்டிக்கும் மாட்டுக்கும் தீனி போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கு.
ஓ.
அப்படியே அழைச்சிட்டு வரும்போது அந்த பக்கத்துல அம்மன் கோயில் பக்கத்துல சந்துல இருந்து ஒரு பெரியவர் வர்றார். அவரு என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, ஏமா அழுகுறீங்கன்னு கேக்குறாரு. ஐயா அந்த மாதிரி என் காலில் விழுகாதீங்கம்மா, அவன் காலில் விழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 மணிக்கு நடக்கதவு திறந்தாங்க. 3 மணிக்கு உள்ளார போனோம். நமஸ்காரம் பண்ண சாமிக்கு முன்னாடி வச்சு நமஸ்காரம் பண்ண உடனே அவன் மேல அம்பாள் வந்துட்டாங்க. அம்மா நாகம்மா வந்துட்டாங்க. வந்து முருகனுக்கும் அம்மாவுக்கும் முருகனுக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனை என்னவோ தெரியல. சரி சரி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு எல்லா ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து சரி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு கரெக்டா 6 மணிக்கு அம்மான குரல் வந்துருச்சு.
பாருங்க,
அப்படிதான் பேச வச்சார். பேச வச்சு
இவங்க பொண்ணு படிச்சுட்டு தாம்பரம் சானிட்டோரியத்திட்ட மெப்ஸ் கம்பெனியில அங்க இருக்கிற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரா வேலை பார்க்குறாங்க. திடீர்னு அவங்களுக்கு பேச்சு வரல, என்ன செய்யறதுன்னு தெரியல. வல்லக்கோட்டைக்கு போகணும் யாரோ சொல்ல, யாரோ ஒரு கை காமிக்க இங்கே வந்து பேச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. முருகன் தான் பேச்சை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மறுவாரத்துல முருகனையும் வந்து மக கிட்ட வந்து நேரடியா வந்து நான் உன்னை பேச வச்சேன்ல உங்க அம்மா கிட்ட சொல்லி என்னோட மூலஸ்தானத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சுத்தப்படுத்திட்டு சரவிளக்கு போட சொல்லி உத்தரவு.
இப்படி ஒரு உத்தரவு வந்ததா சொல்ற வருஷம் எந்த வருஷமா?
97. அதான் பேச வச்சது 97 நவம்பர் மாசம்.
7 நவம்பர் மாசம்.
மறுவாரம் டிசம்பர், மறுபடியும் டிசம்பர் வந்துடுது.
ஆக 1997வது வருஷத்துல நவம்பர் மாசத்துல லட்சுமி அம்மாவோட பொண்ணுக்கு பேச்சு வரல.
7.
அதுக்கப்புறம் பேச்சு கொடுத்துறாரு முருகர்.
ஆமா,
அதுக்கப்புறம் டிசம்பர் மாசத்துல அந்த பெண்ணுடைய கணவர் டிசம்பர் 3ஆம் தேதி
3ஆம் தேதி, டிசம்பர் 3ஆம் தேதி. கனவுல கிடையாது, நேரடியா நான் வந்து
நேரடியா வந்து இது மாதிரி என்னை வந்து சந்நிதிக்கு வந்து தூய்மைப்படுத்துகிற பணியை செய்யணும் அப்படின்னு, உங்க அம்மா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
நீ செய்யாத, நான்
97வது வருஷத்துல இருந்து 2007, 2017, 2024 கிட்டத்தட்ட 20-27 வருஷமா அம்மா இங்க வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சண்டே ஹாலிடேன்னு சொல்ற மாதிரி சண்டே இவங்களுக்கு முருகன் டே தான், முருகப்பெருமானுக்குரிய நாளா தான் இவங்க பாக்குறாங்க. காலையில ஆவடியில இருந்து கிளம்பி வந்துருவாங்க. தூய்மைப்படுத்துகிற பணியெல்லாம் அவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சாயந்தரம் வரைக்கும் இருந்து உள்ள கோவிலினுடைய மூலவர் சன்னதியை சுத்தி இருக்கிற பகுதிகளில் 27 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்கன்றது பெரிய கொடுப்பனை அது.
உள்ள மட்டும்தான், வெளியே கிடையாது. அது மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது இங்க ஒரு அதிசயம்.
ஆமா, இதனால இப்ப என்ன ஆயிடுச்சு, இவங்க பேரு லட்சுமி அம்மான்னு சொன்னாங்களா, அது கட்டாயி வல்லக்கோட்டை அம்மா அப்படின்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும் இவங்க.
இங்க வந்து ஆவடி அம்மான்னு கூப்பிடுவாங்க, வெளியில வல்லக்கோட்டை அம்மா.
ஆமா, ஆவடியில இருந்து வந்ததுனால வல்லக்கோட்டையில இருக்கிறவங்க எல்லாம் இவங்கள ஆவடி அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லக்கோட்டையை தாண்டி போயிட்டாக்க இவங்கள வல்லக்கோட்டை அம்மா வல்லக்கோட்டை அம்மான்னு சொல்லுவாங்க.
இப்படிப்பட்ட ஒரு அம்மா கிட்டத்தட்ட 27 வருஷமா இங்க கைங்கரியம் செஞ்சுட்டு இருக்காங்க. மூலவருக்கு உண்டான சன்னிதானத்தை சுத்தி இருக்கிற பகுதியை தூய்மைப்படுத்திட்டு இருக்காங்க.
எல்லாமே அவர் தான். எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, எல்லாமே அவர் தான். எல்லாமே குடும்பத்தையே அவர் தான், முருகன் தான் பாத்துக்கிறாரு.
இப்போ உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எப்படி இருக்காங்க? என்ன?
கல்யாணம் ஆகி பையன் 13 வயசு பையன் இருக்கான்.
13, 16 வயசுல இவங்க பொண்ணுக்கு வந்து பேச்சு போய் அதுக்கப்புறம் வந்துருச்சு. இப்ப கல்யாணம்லாம் ஆகி அவங்க தம்பதி சமேதரா நல்லா இருக்காங்க.
இல்ல, அவங்க நம்ம கிட்ட தான் பாப்பா மட்டும் இருக்கு.
குழந்தை வந்து கிட்டத்தட்ட
குழந்தையும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க.
இங்க இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட ஒரு லட்சுமி அம்மாங்கிற ஒரு அற்புதமான ஒரு பக்தையை நம்ம இன்னைக்கு தரிசித்தது, இன்னைக்கு சந்திச்சது கூட ஒரு முருகனுடைய அருள் தான் சொல்லணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 வல்லக்கோட்டை முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.